Little lambs, meadow, presents.
ஆட்டுக்குட்டியா தந்திர நரியா, எது புத்திசாலி?
ஒரு ஊர்ல ரொம்ப அழகான பசுமையான ஒரு கிராமம் இருந்துச்சு. எங்க திரும்பினாலும் பார்க்க பச்சை பசேல்னு இருக்கிற வயலுங்க, மெதுவா வீசுற சுத்தமான காத்துல அசைகிற மரங்க, தினம் தினம் காலையில பறவைங்கள் கத்துற வித்தியாசமான சத்தத்துல கேட்குற இனிமையான இசைங்க அப்படின்னு அந்த கிராமமே எப்பவுமே பார்க்கறதுக்கு புத்துணர்ச்சியா இருக்கும். இந்த கிராமத்துல மக்கள் எல்லாரும் விவசாயிகளா இருந்தாங்க. நிறைய வகை வகையான பயிர்களை பயிர் செய்கிற விவசாயிங்களா மட்டும் இல்லாம நிறைய மாடுங்க, ஆடுங்க, கோழிங்க அப்படின்னு நிறைய கால்நடைகளையும் கூடவே வளர்த்துனும் வந்தாங்க. இப்படியான இந்த கிராமத்துல விவசாயி ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேரு ராயன். ராயன் எல்லார்கிட்டையும் அன்பாகவும் மரியாதையாகவும் கலகலப்பாகவும் பழகக்கூடியவர். ராயன் விவசாயத்தோடு சேர்த்து ஆடுங்க, மாடுங்க, கோழிங்க அப்படின்னு எல்லா கால்நடைகளையும் வளர்த்துனும் வந்தார். அவர் பண்ணையில அவரே பயிர்களையும் பயிர் செஞ்சு கால்நடைகளையும் பராமரிச்சுன்னு வந்தார். ராயன் கிட்ட இருந்த ஆடு மாடுகள்ல குட்டி ஆடு ஒன்று இருந்துச்சு. அது பேரு ஸ்கிப்பி. அவர்கிட்ட இருந்த கால்நடைகள்லயே ஸ்கிப்பி ரொம்ப சின்ன வயசா இருந்துச்சு. ஸ்கிப்பி ரொம்ப சின்ன வயசா இருந்ததால அது ரொம்ப சுறுசுறுப்பா இருந்துச்சு. ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுச்சு. மற்ற ஆடுகளை காட்டிலும் வேகமாக ஓட பார்க்கும், உயரமான இடங்கள்ல ஏற பார்க்கும். அது சும்மாவே இருக்காது, எப்போவுமே எதுனா செஞ்சினே இருக்கும். அதனால ராயன் ஸ்கிப்பிய எப்போவுமே ரொம்ப செல்லமாகவும் கவனமாகவும் தன்னோடையே வச்சு பார்த்துக்கிட்டாரு. எல்லார காட்டிலும் தன்னை தன் எஜமா ரொம்ப செல்லமாக பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஸ்கிப்பி வளர்ந்துன்னு வந்துச்சு. கூடவே அது குறும்புத்தனமும் வளர்ந்துன்னு வந்துச்சு. இப்போ ஸ்கிப்பி வளர்ந்துன்னு வர்றதுனால ரொம்ப குறும்புத்தனமா ஆயிடுச்சு. அது எல்லார்கிட்டயும் பேச நினைச்சது, எல்லார்கிட்டயும் ஓடி ஆடி விளையாட நினைச்சது, எல்லார்கிட்டயும் பழக நினைச்சது. அதுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமே ஸ்கிப்பிக்கு இன்னும் தெரியல. ஸ்கிப்பி இப்படி இருக்கிறத பார்த்து ராயனுக்கு ரொம்பவே கவலையா ஆயிடுச்சு.
எப்பவுமே நம்ம ஸ்கிப்பி கூட இருக்க முடியாது. ஸ்கிப்பியை நம்ம கூடவே வச்சுக்கவும் முடியாது. என்ன பண்ணலாம்
அப்படின்னு யோசிச்சாரு. ராயனுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்தது. ராயன் தான் வயலுக்கு வேலை செய்ய போகும்போது கூட ஸ்கிப்பியையும் கூடவே கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாரு.
ஸ்கிப்பி, எப்பவுமே நான் கூடவே இருக்க முடியாது. உன்னையே கவனிச்சிட்டு இருக்க முடியாது. நான் பண்ணையில இருக்கிற மற்ற வேலைகளையும் செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? ஸ்கிப்பி, நீ வளர வளர கொஞ்சம் கொஞ்சமா நீயே உன்னை பத்திரமா பார்த்துக்க கத்துக்கணும், தொடங்கணும். இனி நீ எப்பவுமே புத்திசாலியா இருக்கணும், புத்திசாலியா நடந்துக்கணும்.
அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம யாருக்கிட்ட பழகணும், யாருக்கிட்ட பேசணும், எப்படி பழகணும், எப்படி பேசணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. நான் தான் உன்னோட மேய்ப்பன், நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன். ஆனா நீ நான் சொல்றதையெல்லாம் கவனமா கேட்டு நடந்துக்கணும். புல்லு சாப்பிட போகும்போது கூட பண்ணையில இருக்கிற மற்ற ஆடு மாடுங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். எதையாவது குறும்புத்தனமா விளையாட்டுத்தனமா செஞ்சுட்டு தனியே பிரிஞ்சு போய் புல்லு மேய்ஞ்சின்னு இருக்க கூடாது. தெரியாம ஆபத்துல எதுனா மாட்டிக்கிட்டா பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். எதையும் காட்டிக்காம கர்த்தர்கிட்ட ஜெபிக்கணும். ஸ்கிப்பி, இது ரொம்ப முக்கியம், உடனே கர்த்தர்கிட்ட ஜெபிக்கணும் அப்படின்னும். இது மட்டும் இல்லாம தினம் தினம் ஸ்கிப்பிய தன்னோட வயலுக்கு கூட்டிட்டு போய் இன்னும் நிறைய விஷயங்களையும் ஸ்கிப்பிக்கு டீச் பண்ணாரு. ஆரம்பத்துல ஸ்கிப்பிக்கு தான் எஜமான் கூடவே தான் இருக்கிறதும் தான் எஜமான் சொல்றதை எல்லாம் கேட்கறதும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஆனா போக போக ஸ்கிப்பிக்கு இது போர் அடிச்சுது.
இவர் எப்ப பார்த்தாலும் எதையாவது சொல்லிட்டே இருக்கிறாரு. இப்படி பேசாத, அப்படி பேசாத, இப்படி பழகாத, அப்படி பழகாத, இவங்க கிட்ட பேசாத, அவங்க கிட்ட பேசாத அப்படின்னு தினம் தினம் எதையாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கிறாரு. இவர் ரொம்ப அறுக்கிறாரு. நம்ம இவரோட கிளாஸுங்களை எல்லாம் கட் பண்ணிட்டு இவர்கிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்ணையை விட்டு வெளியே போகாம கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட மேய்ப்பனை விட்டு விலகி போக ஆரம்பிச்சுது. ஒரு நாள் ராயன் எல்லா கால்நடைகளையும் வயலுக்கு கூட்டிட்டு போய் புல்லு மேய விட்டாரு. அப்போ ஸ்கிப்பியும் அவங்களோட இருந்து புல்லு சாப்பிட்டுண்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு
இங்க ஒரே க்ரௌடா இருக்கு, புல்லும் அவ்வளோ டேஸ்டா இல்ல. அங்க ஒரு இடம் இருக்கு, அங்க புல்லும் செழிப்பா நிறைய வளர்ந்துருக்கும், நிறைய ஹெர்ப்ஸ் இருக்கும், ஆஹ் புல்லும் டேஸ்டா இருக்கும். நம்ம அங்க போலாம், அங்க போய் புல் சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது இடத்துல வந்து புல்லு மேய ஆரம்பிச்சுது.
நல்ல வேளை இங்க க்ரௌடா இல்ல, நாம மட்டும் இந்த டேஸ்டியான புல்ல சாப்பிட்டுன்னு இருக்கோம்
அப்படின்னு அதுக்கு ஆரம்பத்துல சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் கொஞ்சம் தூரம் போலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அதுக்கே தெரியாம ரொம்ப தூரமா வந்துடுச்சு. திடீர்னு அதுக்கு கவனம் வந்து திரும்பி பார்த்தா அதோட மேய்ப்பன் கண்ணுக்கு தெரியல, வீடுங்க எதுவும் கண்ணுக்கு தெரியல, புல் மேய்ஞ்சிட்டு இருந்த எந்த ஆடு மாடுங்களும் கண்ணுக்கு தெரியல. அது தன்னோட மேய்ப்பனை விட்டு ரொம்ப தூரம் வந்து ஒரு புது இடத்துல புல் மேய்ஞ்சிட்டு இருந்தது. இப்பதான் அதுக்கு கவனத்துக்கு வந்தது. அதே சமயம் ஸ்கிப்பி புல் மேய்ஞ்சிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு புதர்ல இருந்து ஒரு ஃபாக்ஸ் ஸ்கிப்பியையே நோட்டு விட்டுன்னு இருந்துச்சு.
ஆஹா, என்ன ஒரு அதிர்ஷ்டம்! ஒரு குட்டி ஆடு நாம இருக்கிற இடத்துக்கே வந்து தனியே நம்ம கிட்ட மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு நல்லா வேட்டை, நல்லா வேட்டை.
அச்சச்சோ, நான் வழி தவறிட்டேனா? இது என்ன இடம் தெரியலையே, பார்க்கறதுக்கு புதுசா இருக்கே. இதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்த பார்த்தது இல்லையே, இந்த இடத்துக்கு வந்ததா இல்லையே. எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம எஜமானம் எந்த ஆடு மாடுங்களோ வீட்டையோ பார்க்கவே முடியலையே.
நம்ம பாஸ் கூட ஒரு நாள் கிளாஸ் எடுக்கும்போது நம்ம வயலுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல ஒரு காடு இருக்கு. ஸ்கிப்பி, நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்க ஆபத்தான மிருகங்க இருக்கு, அதுங்க உன்னை பார்த்துச்சுன்னா கடிச்சு சாப்பிடும் அப்படின்னு சொன்னாரு. ஓ, அதுதான் இதுவா? அப்ப நான் காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கினேன்னா? அந்த மிருகம் பேர் கூட சொன்னாரே, நா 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 நரி, ஆ நரி அப்படின்னு சொன்னாரே.
என் பேரு ரஸ்டி, இதுதான் காடு, இங்கதான் இருக்கு என் வீடு. அட, நீ ஏப்பா உன் பாஸ் சொல்றதெல்லாம் நம்புற? அவர் சும்மா எதுனா உளறி இருப்பாரு. நானும் உன்னை கடிச்சு சாப்பிட மாட்டேன். இப்ப பாரு, நான் உன்னை கடிச்சு சாப்பிட்டேனா? ஆமா, நீங்கெல்லாம் இந்த பக்கம் வரவே மாட்டீங்களே, ரொம்ப பயப்படுவீங்களே. உங்க பாஸ் உங்களை இந்த பக்கம் விடவே மாட்டாரே. நீ மட்டும் எப்படி இந்த பக்கம்?
நான் தெரியாம வழி தவறி வந்துட்டேன். நான் வந்தது என்னோட பாஸுக்கு தெரியாது. இப்ப என்னோட மேய்ப்பன் என்ன தேடிட்டு இருப்பாரு.
மேய்ப்பன் வயல்ல கூட்டிட்டு வந்து விட்ட அப்புறம் எல்லாரோட சேர்ந்து புல் மேய்ஞ்சிட்டு இருந்தது. தான் மட்டும் தனியா பிரிஞ்சு ஒரு இடத்துல புல் சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தூரமா வந்து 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 இங்க வந்து மாட்டிக்கிட்டது. அதுக்கப்புறம் தான் த வழி தவறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சது. இப்படி எல்லாத்தையும் ஸ்கிப்பி ரஸ்டி கிட்ட சொல்லி முடிச்சுது.
சாரி, கடைசியா சில விஷயங்களை நான் உன்கிட்ட கேக்குறேன், அதை நீ எனக்கு மறைக்காம சொல்லு. பண்ணையில இன்னும் எத்தனை ஆடு மாடுகள் இருக்கு? உங்க மேய்ப்பன் உங்களை தினமும் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு வருவாரா? எத்தனை மணிக்கு வருவீங்க? எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவீங்க? உங்களை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு போற வரைக்கும் உங்க மேய்ப்பன் உங்களோடயே இருப்பாரா, இல்ல விட்டுட்டு போயிடுவாரா?
நரி என்ன? ஆனா இதை என்ன நீங்க ஏன் கேக்குறீங்க?
ஆரம்பத்துல ஸ்கிப்பி ரஸ்டிய நம்பவே இல்லை. ஆனா ரஸ்டி இப்படி கேட்ட உடனே இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, உங்க எஜமான் கூடவே இருப்பாரா அப்படிலாம் கேட்ட உடனே இன்னும் சந்தேகம் அதிகமாயிடுச்சு. நம்ம எஜமான் சொன்னாருல்ல அந்த சிவப்பு நரி, அது இதுவே தான், இது நரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்டி மேல ஸ்கிப்பிக்கு சந்தேகம் அதிகமாயிடுச்சு.
நம்ம பாஸ் கூட சொன்னாரே, ஸ்கிப்பி ஆபத்துல எதுனா மாட்டிக்கிட்டா பயப்படக்கூடாது, பயத்தை வெளியே காட்டிக்க கூடாது, தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரே. நம்ம இந்த சிவப்பு நதிக்கிட்ட இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்
அப்படின்னு ஸ்கிப்பி மனசுக்குள்ளேயே யோசிக்க ஆரம்பிச்சுது.
ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரே. ஆ ஆபத்துல எதுனா மாட்டிக்கிட்டா கர்த்தர் கிட்ட ஜெபிக்கணும். ஸ்கிப்பி, இது ரொம்ப முக்கியம், கர்த்தர் கிட்ட உடனே ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
ஏசப்பா, நான் என்னோட மேய்ப்பனோட கிளாஸுங்களை எல்லாம் கட் பண்ணிட்டு என் மேய்ப்பன் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகினேன். என் மேய்ப்பன் சொன்னதையும் கேட்காம மீறி இப்ப இந்த காட்டுல தனியா வந்து இந்த ரெட் ஃபாக்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன். நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் இயேசு சுவாமி, எல்லாத்தையும் எனக்கு மன்னிச்சிருங்க. எப்படியாவது இந்த சிவப்பு நரிக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திடுங்க. இங்க இருந்து நான் எஸ்கேப் ஆகுறதுக்கு எனக்கு பெஸ்ட் ஐடியாஸ் கொடுங்க இயேசு சுவாமி.
முடிச்ச உடனே நரி அண்ணனை டீல் பண்ற மாதிரி நரி அண்ணனுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பர் ஐடியா ஸ்கிப்பிக்கு வந்தது.
நரியண்ணே, இந்த காட்டுலயே உங்களுக்கு தான் அறிவு ஜாஸ்தியாமே. உங்ககிட்ட தான் நிறைய ஐடியாஸ் இருக்குமா? இந்த காட்டுல எல்லாருமே உங்ககிட்ட தான் வருவாங்களா ஐடியாஸ் கேட்க? அப்படியா?
ஆமா, இந்த காட்டுலயே நான் தான் ரொம்ப புத்திசாலி. இந்த காட்டுல இருக்கிற மத்த எல்லா விலங்குகளும் என் புத்திசாலித்தனத்தை பார்த்து மிரண்டு போயிருக்கிறதுனால என்னை பார்த்தா எல்லாம் பயப்படுங்க. ஆமா, இப்ப என்ன அதுக்கு? ஏன் கேக்குற?
இல்ல, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த மாதிரி திறமைசாலிங்க எல்லாரும் ரெண்டு கண்ணைய மூடிக்கிட்டு ஒத்த கால்ல எவ்வளவு நேரம் வேணாலும் நிப்பாங்களாம். உங்களால அது முடியுமா?
ஓ, என்னால முடியுமே. ஜூஜு பி மேட்டர் எனக்கு அது. இப்பயே செஞ்சு காட்டவா? இப்பவே செஞ்சு காட்டவா?
அப்படின்னு பெருமையா பேசிட்டு ரெண்டு கண்களையும் மூடிக்கின்னு ஒத்த கால்ல நிக்க ஆரம்பிச்சது ரஸ்டி.
ஐ, அப்படிதான் நரியண்ணே, அப்படிதான். இப்பதான் நீங்க தைரியசாலிங்க மாதிரி நிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்படிதான் இப்படிதான் புத்திசாலிங்க எல்லாரும் இப்படிதான் நிப்பாங்க.
பாத்தியா, புத்திசாலியான என்னையே பார்த்து நீ கேட்டுட்ட. நீ கேட்ட மாதிரியே நான் செஞ்சு காட்டிட்டேன் பாத்தியா? ரெண்டு கண்ணுங்களையும் மூடின்னு அதே நேரத்துல ஒத்த கால்லையும் இப்ப நிக்கிறேன். இப்போ உனக்கு போதுமா? இது உனக்கு போதுமா?
இல்ல இல்ல, நீங்க இப்பதான் புத்திசாலிங்க மாதிரி நிக்கவே தொடங்கி இருக்கீங்க. புத்திசாலிங்கன்னா ரொம்ப நேரம் இதே போஸ்ட்ல நிக்கணும். எல்லா புத்திசாலிகளும் அப்படிதான் நிப்பாங்க, ரொம்ப நேரம் நிக்கணும்.
அப்படியா? சரி சரி, எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் இதே மாதிரியே நின்னு காட்டுறேன் பாரு.
ஆமா ஆமா நரியண்ணே, அப்படியே நில்லுங்க. இந்த மாதிரி நின்னா மட்டும் புத்திசாலிங்க கிடையாது. ரொம்ப நேரம் இதே போஸ்ட்ல நின்னா மட்டும்தான் புத்திசாலிங்க, திறமைசாலிங்க. நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்காதீங்க நரியண்ணே. நீங்க புத்திசாலியா திறமைசாலியா அப்படின்னு இன்னைக்கு பாத்துடலாம்.
இந்த காட்டுலயே எல்லார காட்டிலும் நான் தான் அதிக புத்திசாலி. அப்பனா எல்லார காட்டிலும் என்னால தானே அதிக நேரம் இதே போஸ்ட்லயே நிக்க முடியும். நீ ஒண்ணு பண்ணு, நான் மொத்தம் எவ்வளோ நேரம் இதே போஸ்ட்லயே நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கவுண்ட் பண்ண ஆரம்பி.
சரி சரி நரியனே, கவுண்ட் பண்றத நான் பாத்துக்கிறேன். நீங்க சும்மா பேசிக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா டயர்டா ஆயிடுவீங்க. அப்ப உங்களால ரொம்ப நேரம் இதே போஸ்ட்லயே நிக்க முடியாது. எதுவுமே பேசாம அமைதியா இதே போஸ்ட்லயே நில்லுங்க. நான் கண்ணை தொடங்க அப்படின்னு சொல்லுவேன், அப்ப கண்ணை தொடங்க. நரியனே எதுவும் பேசாதீங்க, கண்ணை திறக்காதீங்க. ஓ யா, ஓடு ஜூட், ஓடு ஸ்கிப்பி, ஓடு, தப்பிச்சு ஓடிடு, ஓடு, நிக்காம ஓடு, எங்கேயும் நிக்காத, திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காம ஓடு. ஸ்கிப்பி ஓடு, உன் மேய்ப்பன் கிட்ட போய் சேர்ற வரைக்கும் திரும்பி பார்க்காம ஓடிட்டே இரு. ஏசப்பா, நான் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேன். நான் என் மேய்ப்பன் கிட்ட போய் சேர்ற வரைக்கும் எனக்கு கரெக்டான வழி காட்டுங்க. அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. நாம தப்பிச்சாச்சு, நாம ஊருக்குள்ள வந்துட்டோம். ஏசப்பா, எனக்கு கரெக்டான வழி காட்டுனதுக்கு உங்களுக்கு நன்றி. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நம்ம மேய்ப்பன் கிட்ட போய் நாம சேர்ந்துடலாம்.
ஸ்கிப்பி ரெட் ஃபோக்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு ஏசு சுவாமி கிட்ட ஐடியா கேட்டு அப்படி தப்பிச்சு வரும்போது வழி தவறி வேற எதுனா புது ஆபத்துல மாட்டிக்க கூடாதுன்னு வழியெல்லாம் கரெக்டான வழி காட்டுங்க, கரெக்டான வழி காட்டுங்க அப்படின்னு ஏசு சுவாமி கிட்ட கேட்டுனே வந்ததுல ஒரு வழியா சேஃபா அதோட கிராமத்துக்கு ஊருக்கு வந்து சேர்ந்துடுச்சு. ஸ்கிப்பி காணாம போனதுல இருந்து ரொம்ப கவலையாயிட்டு ஸ்கிப்பி என்னைக்கு வந்துருமா என்னைக்கு வந்துருமா அப்படின்னு வழியவே பார்த்துட்டு இருந்த மேய்ப்பன் ஸ்கிப்பிய பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டு ஸ்கிப்பிய தூக்கி அணைச்சிக்கிட்டாரு. அப்பாடா, ஒரு வழியா ஸ்கிப்பியும் மேய்ப்பனும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
டேய் சின்ன பையா, டேய் சின்ன ஆட்டுக்குட்டி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்னதான் பேச வேண்டாம்னு சொன்ன, நீயாச்சும் எதுனா பேசலாம்ல. என்ன சொல்லிட்டு நீ அமைதியா இருக்க? ஒரு சத்தத்தையும் காணோம். சரி, கவுண்ட் பண்ணிட்டியா? இது வரைக்கும் மொத்தம் எவ்வளவு நேரம் ஆச்சு? எப்பா, இன்னும் எவ்வளோ நேரம் தான் இப்படி நிக்கிறதுப்பா? என் கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுப்பா. என்னால இதுக்கு மேல நிக்க முடியாது. ஷிபா. அப்பாடா, ஒரு வழியா நம்மள திறமசாலின்னு நிரூபிச்சாச்சு. இப்ப ரொம்ப பசிக்குது. ஆட்டுக்குட்டிய பிரியாணியா அடிச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஆட்டுக்குட்டி, டேய் சின்ன பையா, நீ எங்க இருக்க?
ஓ நோ! இந்த ஆட்டுக்குட்டியை எங்கேயும் காணோம். ஆட்டுக்குட்டி தப்பிச்சு ஓடிட்டு இருக்கு. அச்சச்சோ, நான் நல்லா ஏமாந்துட்டேன். இந்த சின்ன பையன் ஆட்டுக்குட்டி என்ன நல்லா ஏமாத்திட்டான். பாக்குறதுக்கு எத்தனோண்டு இருந்தான். அடச்ச, நான் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன். இந்த குட்டி ஆடு என்னை விட ரொம்ப புத்திசாலி. அச்சச்சோ, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குதே. இப்ப என்ன பண்றது? சரி, வேற எதையாவது ஏமாத்த முடியுமா? வேற ஏதாவது இரை கிடைக்குதா அப்படின்னு தேடி போய் பார்க்க வேண்டியதுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்த்தீங்கல்ல? இப்படிதான் நான் கீழ்ப்படியாம போயிட்டு ஆபத்துல மாட்டிக்கிட்டு அப்புறம் தப்பிச்சேன். ஏசு சாமிக்கு thanks. நீங்க யாரும் என்ன மாதிரி கீழ்ப்படியாம இருக்காதீங்க. முக்கியமா ஆபத்துல எதுனா மாட்டிக்கிட்டா இல்லைன்னா எதுனா தேவைப்பட்டா உடனே இயேசு சாமி கிட்ட ஸ்பாட் ப்ரேயர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஜீசஸ் ஹெல்ப் கிடைக்கும். Okay friends, bye.